டே டு டே லைஃப்பில் சேஞ்சு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தலாம். அதுக்கு நான் வேறு யாரும் எடுக்கல, என்னையே நான் எப்படி என்னுடைய ஒரு நெகட்டிவான இதிலிருந்து நான் சேஞ்ச் ஆனங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொன்னால் அது எல்லாருக்கும் யூஸ் ஆகுங்கிறதுனால அதை பற்றி நான் பேசுகிறேன். இதை நீங்கள் எப்படி கூட எடுத்துக்கலாம். டோட்டலாக நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ், எதிர்மறையாகவே மனம் செயல்பட்டுட்டு இருக்கிற ஒரு மனசை எப்படி வெளியே பாசிட்டிவாக செயல் செய்கிறதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனையே தானே, உள்ள மனசு வந்து எப்பயுமே தப்பு தப்பாக சரியில்லாமல் நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்குது. அதனால் என்னுடைய வேலையை நான் என்ன பண்ண முடியல, வேலை செய்கிறத தடுக்குது, வேலை செய்கிறத சரியாக செய்ய முடியாமல் இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு சரியான ஒரு எக்ஸாம்பிளாக அதை நீங்கள் பார்க்கலாம். பார்த்தலாமா? சரி, எனக்கு வந்து ஒரு 18 வயசு 20 வயசில் கார் ஓட்டணும்னு ஒரு அலாதியான விருப்பம் இருந்தது. எல்லாருக்குமே இருக்கும் தானே, கார் ஓட்டணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரி கார் ஓட்டணும்னு ஒரு விருப்பம் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன், கார் கீ தான் போடுவேன் காரில். ஸ்டார்ட் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே மைண்ட்லேருந்து சொல்லிடும், நீ இன்னும் கொஞ்சம் தூரம் போவ, அங்கே ஆக்சிடெண்ட் ஆகிடும், அங்கே டாக்டர் இருக்க மாட்டார், நர்ஸ் இருக்க மாட்டாங்க, ஆம்புலன்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது, கடைசியாக நம்ம என்ன ஆகிடுவோம், அது வரலும் கொண்டு போய் மைண்ட் அங்கே நிறுத்திடும். இங்கே நிஜத்தில் ஃபிசிக்கலில் என்ன பண்ணல, கார் கூட ஸ்டார்ட் பண்ணல, மைண்ட் எங்கே போயிடுச்சு, சமாதி வரலும் போயிடுச்சு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? ஃபிசிக்கலாக நான் வந்து கீயை கூட ஆன் பண்ணல, ஆனால் மைண்ட் எங்கே போயிடுச்சு, சமாதி ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அப்போது நாம் இதுதான் ஒரிஜினல் ஸ்டேட்டு, ஓகேங்களா? அதையும் மீறி தம் கட்டி நம்ம கார் ஓட்டுறோம், எல்லாம் செஞ்சால் கூட அந்த கார் ஓட்டுறதுல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காம்னஸ்ஸாக ஒரு திருப்தி உணர்வாக இல்லாமல் ஒரு எப்பயும் வந்து காரையே தூக்கி நம்ம முதுகு மேலே வெயிட்டை தூக்கி வச்சுக்கிட்டே பயணம் பண்ணுற மாதிரி இருக்கிறத ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம ஐயா கூடலாம் பழகிட்டு வந்தாட்டி கிட்டத்தட்ட இதை நான் போய் ஐயாட்ட என்ன சொல்கிறேன், ஐயா கார் ஓட்டலான்னு நினைக்கிறது ஒரு தப்பா ஐயா, இது ஒரு நியாயமான விஷயம் தான், இதில் என்ன, இது வந்து கார் ஓட்டலான்னு இப்படி கீயை ஸ்டார்ட் பண்ணாவே டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, சமாதி வலும் போதியா, என்னால் என்ன பண்ண முடியல, கார் ஓட்டுறதை ஒரு பீஸ்ஃபுல்லாக ஓட்டவே முடியலையா அப்படின்னு சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பெரிய லெக்சர் மாதிரி கொடுத்துட்ருக்கிறேன். அவர் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக கேட்டுட்டு திருக்குறள் ரெண்டே வரி இருக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாரு. இதில் எது எதெல்லாம் தானாக வருது, எது எதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு கேட்குறாரு. நீங்கள் இப்போ இதெல்லாம் கேட்டிங்கல்ல, இதில் எது எதெல்லாம் தானாக வருது?
சூப்பர். சமாதி வரலும் போகிறது தானாக வர்றது. அது நான் உருவாக்கலை, எனக்குள்ளேயே மனசில் என்ன வருது, டாக்டர் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் இருக்க மாட்டாங்க, ஆம்புலன்ஸு, ஆஸ்பத்திரி, அது இதெல்லாம் வந்து அத்தனை நெகட்டிவுமே என்னை அறியாமல் நேச்சுரலாக வருது. அதில் எனக்கு எந்த வேலையும் இருக்கா இல்லையா? என்னுடைய அறிவுக்கு அதில் என்னங்க எந்த வேலை இல்லைங்க. மனசு இப்படி நெகட்டிவாக வெளிப்படுத்துகிற எதுலேயுமே அறிவுக்கு எந்த வேலையும் இல்லை. நான் இந்த அறிவை வச்சு இங்கே சரி பண்ணணுமா, மனசை சரி பண்ணணுமா, வெளியே கார் டிரைவிங்கிற ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, கிளச்சு, எவ்வளோ ஸ்பீடு போகணும், ஃப்ரண்ட் மிரரை பார்க்கணும், பேக் மிரரை பார்க்கணும், இதில் கான்சன்ட்ரேட் பண்ணணுமா? கரெக்ட். ஆனால் எத்தனை வருஷம் இதில் நம்ம கவனத்தை எங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம்? டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸில் தான் பல காலம் போச்சு. 18 வருஷமாக போச்சு. ஓகேவா? ஐயாவை சந்திச்சதுக்கு பிறகுதான் என்ன சொல்கிறாங்க, எதில் வேலை இல்லைங்க, மனதை புறக்கணித்தல். மனசில் வர்றதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்லைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இப்போ நான் வந்து ஐயா சொல்லிட்டாரு, உனக்கு வேலை இந்த நெகட்டிவாக சொல்கிற எதுலேயும் உனக்கு வேலை இல்லை, தாட்லேயும் எமோஷன்ஸில் உனக்கு எந்த வேலையும் இல்லை, நீ செய்கிற ஃபிசிக்கலான டிரைவிங்கில் தான் உனக்கு வேலையை தவிர இதில் உனக்கு வேலை இல்லைன்ட்டார். புரிஞ்சிருச்சு. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து மறுபடியும் காரில் வந்து கீ போட்டேன். இப்போ என் மனசு சொல்லுமா, சரவணா நீ நன்றாக மனதின் இயக்கத்தை புரிந்து கொண்டாய், இனிமேல் உனக்கு வந்து டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் இவைகளை எல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னு இருக்குமா? நீ புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சிக்காட்டி என்ன, நீ எக்கடை இருந்தால் எனக்கு என்ன, அது என்ன போக்கல அது போக்கில் செயல்படும். ஆஸ் யூஸ்வல் டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸை தான் அது காட்டுது. நாம் என்ன பண்ணோம், இவ்வளோ நாள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது எது? என்னுடைய அறிவு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டது எது? ஹீரோ யாருன்னு சொல்லிட்டேன்ல, ஹீரோ யாரு? இதுதான். இவர் ரெஸ்பான்ஸ் பண்ணதுனால தான் என்னுடைய வெளிப்புற செயல் என்ன ஆயிடுச்சு, ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லை, ஒரு ஹாப்பியாக இல்லை, சரியாக செய்ய முடியல. இவர் வந்து இங்கே ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால இவருடைய கான்சன்ட்ரேஷன் வெளியே வந்துட்டார். சூப்பர். இது வந்துட்டார். ஆக்சிலேட்ரு, பிரேக்கு, கிளச்சு எங்கே பார்க்கணும், எங்கே போகணும், எங்கே ஸ்பீடாக போகணும், எங்கே மெதுவாக போகணுங்கிறதுல அந்த இதுக்கு வெளியில் வந்துட்டதுனால டிரைவிங் என்ன ஆயிடுச்சு, சரியா இல்லாத டிரைவிங் பர்ஃபெக்ஷனாக மாற தொடங்கிடுச்சு. ஓகேவா? சாதாரண ரோட்டில் ஓட்டுறதே கஷ்டம். ஏற்காட்டில் ஹில்ஸில் நான் மட்டும் தனியாக ஒரு நாள் கார் எடுத்துகிட்டு போய் டாப் பிளேஸில் சிங்கிளாக போய் நிறுத்துகிறேன். நிறுத்தின வாட்டி நாமளே இதுக்கு வந்து எனக்கு ஒரு 3-4 மாதம் தேவைப்பட்டுச்சு. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நெகட்டிவாக இருக்கிற எதிர்மறையான எண்ணம் அப்படியே படிப்படியாக முதல்ல ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கலன்னா அந்த எண்ணத்தோட வீரியம் வந்து குறைய தொடங்குது. டிரைவிங்கோட பர்ஃபெக்ஷன் என்ன ஆகுது, டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. இந்தாண்ட நெகட்டிவ் குறைஞ்சதான் ஆட்டோமேட்டிக்காக ஆக்ஷன் தானே டெவலப்மெண்ட் ஆகும், இவ்வளோதானே விஷயம். அப்போ வந்து போய் நிறுத்தின வாட்டி நானே சொல்லிட்டேன், நீ நல்லா அச்சீவ் பண்ணியிருக்கடா சரவணா, நீ யாரை ஷேக் பண்ணிக்கிட்டா? என்ன நானே ஷேக் பண்ணிக்கிட்டேன். நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான எமோஷனை இப்படி நம்ம ஹேண்டில் பண்ணி வெற்றி கொள்ள முடியாதா?
சொல்லுங்கள், முடியுமா முடியாதா? இப்போ எனக்கு வந்தது பூரா என்ன, நீ ஆகா ஓஹோ கார் ஓட்டிடுவே, ஃபுல்லாக பாசிட்டிவாக வந்துச்சான். சமாதிக்கு தான் அது சொல்லுச்சு. நாம் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோமா, டிரைவிங்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோமா? ரெண்டு சொன்ன, ஃபிசிக்கல் பார்ட், சைக்காலஜிக்கல் பார்ட்டுன்னு. இந்த டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் எல்லாம் என்ன பார்ட்? Psychological part. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கே நாம் ஆக்ஷன் கொடுத்தோம்? ஃபிசிக்கல் பார்ட், ரைட்டுங்களா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.